Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் யூஜிடிஆர்பி, அதாவது பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனம் தொடர்பாக ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா யூஜிடிஆர்பி February 4, 2024 conduct பண்ண போகிறாங்க. அதை நோக்கி எல்லாருமே நம்ம ஃபைனல் ரிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருப்போம். உங்களோட தன்னம்பிக்கையோட வெற்றியின் இலக்கை நோக்கி தொடர்ந்து 100% நீங்கள் எஃபர்ட் போடுங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா நாட்கள் கம்மியாக, லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் தான் இருக்குது. இந்த ஒன் வீக்கில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அதுதான் உங்களோட ஜாப் வாங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான பார்ட்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் எந்த வித நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல், அதாவது பயம் அப்படிங்கிறது எந்த வித ஒரியும் இல்லாமல், யார் என்ன சொன்னாலும் நீங்கள் காதில் வாங்கிக்காமல் உங்களோட இலக்கு அப்படிங்கிறது 2024 அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட, ஒரு தன்னம்பிக்கையோட வெற்றியின் இலக்கை நோக்கி நீங்கள் தொடர்ந்து உங்களால் எவ்வளவு எஃபர்ட் போட முடியுமோ அந்த ஒன் வீக்கில் தொடர்ந்து ஸோ ஃபைனல் ரிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். நாலு ஆப்ஷன் பார்க்கும்போது அதுவா இதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரவே கூடாது. அப்படின்னா ஈஸியாக வந்து நாலு ஆப்ஷனில் மூணு ஆப்ஷனை அவாய்ட் பண்ணி ஆன்சரை சூஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் வந்து இந்த இருக்கக்கூடிய நாட்களையாச்சும் நீங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது நீங்கள் நாலு ஆப்ஷன் வச்சு நீங்கள் வந்து அப்ஜெக்டிவ் டைப் வந்து நீங்கள் போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களால் வந்து ஈஸியாக வந்து மார்க் அப்படிங்கிறத வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம அகாடமியில் வந்து model question paper final revision, so question bank வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இடையில பார்த்தீங்க அப்படின்னா 24 வரைக்கும் தான் அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணி டீச்சர்ஸ் எல்லாமே கேட்டதுனால டுடே மட்டும் அந்த கொஷின் பேங்க், அதாவது 16 × 150, 2250 questions with answer model question paper. So ஒரு கொஷின் பேப்பரில் 150 கொஷின்ஸ் இருக்கும். அதே மாதிரி 15 × 150, 2250 வினாக்கள் இருக்கும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு கொஷின் பேப்பர் நீங்கள் அனலைஸ் பண்ணாலே 15 கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் போட்டு பார்த்துடலாம். பட் ஈஸி, ரொம்ப ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிடலாம். போஸ்டிங்குமே ரொம்ப குயிக்காகவே போட போகிறாங்க. அதுக்குமே ஆணை அப்படிங்கிறது வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த மாடல் கொஷின் பேப்பர் வந்து டுடே மட்டும்தான் இந்த கொஷின் பேங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டுடே மட்டும்தான், நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி எல்லோரும் கேட்டதுனால டுடே மட்டும் நம்ம வந்து ஸோ அவைலபிளாக இருக்கும். அதை வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில், ப்ளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டியுமே வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ அதுவுமே இந்த ஃபைனல் ரிவிஷனுக்கான கொஷின் பேங்க் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நேரடி நியமனம், அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் அப்படிங்கிறது வந்து ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது நேரடி நியமனம், ஸோ எப்படி நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சர்க்குலர் மாதிரி ஒரு அட்டவணை மாதிரி எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. இப்போ டுடே என்ன அப்படின்னா, அதாவது அந்த நியூஸ் சேனல் என்ன அப்படின்னா, பட்டதாரி ஆசிரியர் நியமனம். அது தமிழ்நாட்டில் காலியாக உள்ள உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்கள் முதற்கட்டமாக 2800 ஆசிரியர்களை உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நேரடி நியமனம் மூலமாக, அதான் நேரடி நியமனம் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம் மூலமாக, அந்த பிப்ரவரி 4 எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக முதற்கட்டமாக பட்டதாரி ஆசிரியர்கள் காலியாக உள்ள உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் முதற்கட்டமாக 2800 ஆசிரியர்களின் பணியிடங்களை 31/5/2024க்குள் நிரப்ப ஆணை. ஸோ அப்படிங்கிற மாதிரி ஆணை அப்படிங்கிறத வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நியூஸை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் படிக்க வெறி வந்து அதிகமாகும். ஏன் அப்படின்னா நமக்கு குயிக்கான ப்ராசஸ்லேயே நமக்கு போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஸோ போட போகிறாங்க. இப்போ அந்த பிப்ரவரி 4, 2024 எக்ஸாம் எழுதி நீங்கள் நல்ல மார்க் வந்து எல்லாருமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க, ஈஸியாக எல்லாருமே கிளியர் பண்ணுவீங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரீஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா ஜூனில், அதுக்கு முன்னாலேயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அந்த ஜூன் ரீஓப்பன் பண்ணும்போதே நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஒரு போஸ்டிங்கில் போவீங்க, போஸ்டிங்கில் இருப்பீங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம், ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி. குயிக்கான ப்ராசஸ் தான், அதுக்குள்ளே எல்லா ப்ராசஸும் முடிச்சிருவாங்க. 31/5/2024க்குள்ளேயே இந்த 2800 பட்டதாரி ஆசிரியர்கள், அதாவது உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள இந்த ஆசிரியர்களை 2800 ஆசிரியர்களின் காலி பணியிடங்களை 31/5/2024க்குள் நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அரசாணை வந்து ஸோ நிரப்ப ஆணை அப்படிங்கிறது வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இந்த டைமில் வந்து இன்னும் ஒரு 7 டேஸ் தான் இருக்குது. இந்த 7 டேஸில் நீங்கள் இந்த நியூஸை பார்த்ததும் உங்களுக்கு இன்னும் ஒரு 100%க்கு மேலே உங்களால் எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற ஒரு வெறி வரணும். ஏன்னா குயிக்கான ப்ராசஸ் தான். உங்களுக்கு ஜூன்லேயே அது ரீஓப்பன் பண்ணும்போதே அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக நீங்கள் போஸ்டிங்கில் இருப்பீங்க. கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் நல்ல ரொம்ப வேலை பார்ப்பீங்க, ஆனால் எந்த வித சேலரி அப்படிங்கிறதுமே இது இருக்காது. இது ஒரு லைஃப் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சேஃப் ஆகிடும். ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களோட ஆசிரியர் பணி, நீண்ட நாள் ஆசிரியர் பணி அப்படிங்கிறது ஸோ நனவாக போகுது. அதுவுமே ரொம்ப குயிக்காகவே நமக்கு வந்து கிடைக்க போகுது. ஜூன்லேயே நமக்கு வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது வந்து கொடுக்க போகிறாங்க. ரீஓப்பன் பண்ணும்போது நீங்கள் போஸ்டிங்கில் இருப்பீங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பட் இன்னும் வந்து எனக்கு வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணலை, அது பண்ணலை அப்படிங்கிற எந்த வித ஒரியுமே பண்ணிக்காதீங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இவ்வளோ குயிக்காக எந்த இதுலேயுமே போஸ்டிங் வந்து ஸோ போட்டதா இல்லை. ஏன்னா கொஞ்சம் நீண்ட கொஞ்ச நாள் ஆகலாம், ரொம்ப லேட் ஆகும் போஸ்டிங் போட. ஆனால் இது வந்து 31/5/2024க்குள்ளேயே போஸ்டிங் எல்லாமே ஸோ நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் கம்பல்சரி இது எல்லாமே எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சு ஜூன் ரீஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து எல்லாருமே நீங்கள் வந்து போஸ்டிங்கில் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே போஸ்டிங்கில் இருக்கணும். அதுக்கு வியாஸ் அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இருக்கக்கூடிய நாட்களை, அதாவது எந்த யூனிட்டுமே நீங்கள் அவாய்ட் பண்ணாமல், ஏன்னா ஒரு சில யூனிட் வந்து நீங்கள் வந்து விட்டுருப்பீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருப்பீங்க. அதை வந்து என்ன அப்படின்னா நீங்கள் அப்படி தயவு செய்து விடவே வேணாம். 2 or 3 days read பண்ணுங்கள். ஏன்னா இது ரீட் பண்ணால் மட்டும்தான் 4 ஆப்ஷனை பார்க்கும்போது 3 ஆப்ஷனை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆன்சரை வந்து நம்மளால் எடுக்க முடியும். இல்லை நீங்கள் எதுவுமே ரீட் பண்ணலை அப்படின்னா நம்ம 4மே ஆன்சராக தான் தெரியும். அப்படி இருக்கும்போது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு மார்க் போனால் கூட ஜாப் நம்மளை விட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டி கூட அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு மார்க்கில் எவ்வளவோ பேர் பாயிண்ட் சம்திங்கில் கூட ஸோ ஜாப்பை இழந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மார்க்கும் நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய மார்க்காக தான் இருக்கும். ஒவ்வொரு செகண்டுமே நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய செகண்டாக தான் இருக்கும். அதனால் தொடர்ந்து உங்களோட ஃபைனல் ரிவிஷனில் கான்ஃபிடென்ட்டோட 31/5/2024க்குள்ளே போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு படிக்கணும், எவ்வளோ குயிக்கான ப்ராசஸ் இருக்குது, ஈஸியாக வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த இருக்கக்கூடிய ஒரு 7 days 1 வீக்கில் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களால் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு போட முடியுமோ நீங்கள் கம்பல்சரி நீங்கள் எஃபர்ட் போட்டு படிங்க, தன்னம்பிக்கையோடு படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இனி வந்து நான் படிக்கலை, அதாவது எனக்கு வந்து பய உணர்வாக இருக்குது அப்படின்னு எந்த இதுவுமே இருக்க வேணாம். உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட வெற்றி இலக்கை நோக்கி நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லா ப்ராசஸுமே குயிக்காக போயிட்டுருக்குது. போஸ்டிங்குமே ஜூன் ரீஓப்பன் பண்ணும்போது அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக எல்லாருமே போஸ்டிங்கில் இருப்பீங்க, கம்பல்சரி எல்லாருமே இருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கிறீங்க. பட் ரொம்ப நீங்கள் வந்து கொஷின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும், நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்லாம் எதுவுமே நினைக்காதீங்க. உங்களோட மேஜர் பார்ட்லேருந்து தான் கொஷின்ஸ் வரப்போகுது. நீங்கள் அங்கே இருக்கிற 3.5 மணி நேரம் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட, ஒரு தன்னம்பிக்கையோட, ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டோட நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட பாஸா இல்லை ஃபெயில் அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய ஒரு பிளேஸ் அது. ஏன்னா 3.5 மணி நேரத்தில் நீங்கள் நல்ல ஹாப்பியான மூமெண்ட்டோட படித்ததை நல்லா அனலைஸ் பண்ணி நீங்கள் மார்க் ஹாப்பியான மூமெண்ட்டோட நீங்கள் வந்து நல்லா கொஷின் நல்லா ரீட் பண்ணி ஆன்சரை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் அப்படிங்கிறது வந்து ஸ்கோர் பண்ண முடியும். கட் ஆஃப்குள்ளேயும் வந்து உங்களால் போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து வாங்க முடியும். ஏன்னா நீங்கள் வந்து பதட்டம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா தெரிஞ்ச கொஷின் கூட உங்களால் ஆன்சர் அப்படிங்கிறது வந்து போட முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நீங்கள் தள்ளப்படுவீங்க. தன்னம்பிக்கையோட ஹாப்பியான மூமெண்ட்டோட ஸோ மைண்டை எப்போதுமே ரிலாக்ஸாக வச்சு நீங்கள் படிங்க. நம்மளால் முடியும், கண்டிப்பாக நான் அந்த 2024 அஸ் கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட எப்போவுமே வச்சு நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். Okay friends, thank you.